அன்பும் கண்மணியும் சேர்ந்து வெண்ணிலா பத்தின உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சு வெண்ணிலாவை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வெண்ணிலாவும் ஸ்வேதாவும் இன்னொரு பிளான் போடுறாங்க. இந்த பிளான்ல கண்டிப்பா சிவகாமி மாட்டிக்குவாங்க அப்படின்னு வெண்ணிலா சொல்றாங்க. உடனே ஸ்வேதா இருந்துக்கிட்டு, அப்படி என்ன பிளான் வெண்ணிலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அன்னைக்கு எப்படியோ மாடியிலேருந்து தள்ளி விடும்போது எஸ்கேப் ஆயிட்டாங்க. இன்னைக்கு கண்டிப்பா மாட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பாம்பாட்டி வர்றாங்க. வந்ததும், இங்கே பார்த்தீங்களா, இந்த பாம்பை தான் நான் இந்த ரூமில் போட போகிறேன். பாம்பை கண்டா படையே நடுங்கும், இந்த சிவகாமி நடுங்க மாட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. உடனே ஸ்வேதா இருந்துட்டு சூப்பர் பிளான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் அன்பு இப்போ கேட்டுடுறாங்க. சிவகாமி பாம்பை பார்த்துட்டு எந்த அசைவும் இல்லாமல் அப்படியே உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் அன்பு அந்த பாம்பை எடுத்து வெளியில் தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அன்பு சிவகாமி ரூமுக்கு போயிட்டு அம்மாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேகமா உள்ளே போகிறாங்க. அங்கே போனால் சிவகாமி பயத்தில் அப்படியே உட்காந்துருக்காங்க. உடனேவும் அன்பு அந்த பாம்பை தூக்கி வெளியில் எரிஞ்சிடுறாங்க. எரிஞ்சதும் அன்பு இருந்துக்கிட்டு, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்கம்மா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வந்து சிவகாமியை பேச விடாமல் அந்த இடத்த விட்டு கிளம்பி வெளியில் போகிறாங்க. என்ன வெண்ணிலா, எதுக்காக எங்கள் அம்மா ரூமில் பாம்பை தூக்கி போட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எதுக்கு உங்கள் அம்மா ரூமில் பாம்பை தூக்கி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லினதும் அன்பு இருந்துட்டு வெண்ணிலா ஒரு அறை அரைஞ்சிடுறாங்க. இங்கே பாரு, நீ பாம்பை உள்ளே விடுறதை நானே பார்த்துக்கிட்டு இருந்தேன், எதுக்காக அப்படி பண்ண அப்படின்னு கேட்டதும், உங்கள் அம்மாவால் பேச முடியும், நடக்க முடியும், அதை ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் அப்படி பண்ணேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. உடனே எங்கள் அம்மாவால் பேச முடியும், நடக்க முடியும்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீ எங்கள் அம்மா ரூமில் பாம்பெல்லாம் விடுவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்கள் அம்மா தான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, உங்களையும் கண்மணியும் சேர்த்து வைக்கணும், கண்மணி இந்த வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ட்ராமா பண்ணுறத எல்லாரும் முன்னாடியும் நிரூபிக்கணும்ல, அதுக்காக தான் அப்படி பண்ணேன். அன்னைக்கு என்னமோ மாடியிலேருந்து தள்ளி விட்டா எஸ்கேப் ஆகிட்டாங்க பேசாமல் இருந்து, ஆனால் இப்போ எஸ்கேப் ஆக முடியாதுல்ல, அதுக்காக தான் இந்த பிளான் போட்டேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. அன்பு இருந்துட்டு, இந்த மாதிரி எங்கள் அம்மா உயிரோட விளையாடிக்கிட்டு இருந்த உன்னை சும்மாவே விட மாட்டேன், அம்மாவில் பேச முடியும் நடக்க முடியும்னா அவங்க எதுக்கு அன்னைக்கு படியிலேருந்து விழணும், இங்கே பாரு வெண்ணிலா, எங்கள் அம்மா விஷயத்தில் இப்படிலாம் விளையாடிக்கிட்டு இருந்தா உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அன்பு, உங்களுக்கும் உங்கள் அம்மா பேசுறது நடக்கிறதெல்லாம் தெரியும்ல அன்பு, நீங்கள் ரெண்டு பேரும் போட்டு தானே ட்ராமா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க வெண்ணிலா. உடனே அன்பு இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, இந்த விஷயத்தில் நீ தலையிடாத, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், மரியாதையாக போயிடு, இனிமேல் எங்கள் அம்மா விஷயத்தில் ஏதாவது பண்ணுன்னு எனக்கு தெரிஞ்சு அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்ட்டு வெண்ணிலாவையும் ஸ்வேதாவையும் மிரட்டி அனுப்பி விட்டுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.